ஏய், அழுவாதடி அழுவாதடி.
ஏண்டி சினேகா, ஒண்ணு சொல்லு இல்ல ஐதுட்டு சொல்லு.
நான் பாம்பேல இருந்து வரும்போது பாப்போம் மாத்திரமா வந்தம்மா.
ஆமா.
என்னை பைத்தியக்காச்சி ஆக்கிட்டாமா.
யாருடி?
ஏண்டி உன்னை பாம்பேல இருந்து வர வச்சு நாட்டு ஆட வச்சு உன்னை பைத்தியக்காரச்சி ஆக்கிட்டாங்க. உன்னை பைத்தியக்காரச்சி ஆக்கிறது யாருடி?
ஆமாம்மா, அரண்மனை காவலாளி ஜேக்கப்புமா
ஏண்டி உன் தாய் மாமா தானே அவன்?
என்னை லவ் பண்றேன்னு சொன்னாமா.
ஆமா, லவ் ஒரு கேடு. மூணு மூஞ்சி மூணு கூட்டாட்டு ஒன்னா கொண்ட மாதிரி இருக்குது.
என்னை காட்டிக்கிறேன் காட்டிக்கிறேன் என்னை விரும்புறேன்னு சொன்னாமா.
உனக்கு லவ் ஒரு கேடு. ஆமா, உன்னை வேற விரும்புவாங்க.
என்னை ஓயின் சாப்பாடு உட்கார வச்சாமா.
ஏண்டி?
பாட்டிலு கிளாஸு வாட்டர் கேனை பொறுத்து வச்சான்.
ஏன்?
ஏற்றும் போய் சரக்கு வடிப்போம் நாங்கள் ரெண்டு பேரும் காயலாங்கல்ல போட்டு. நம்ம தாய் கிராமத்துல திருவிழா நடக்குது. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகம் எடுத்து வைத்திருக்கிறார்கள்.
ஆமா.
பாட்டிலா ஒண்ணு கிடக்குது. மாரியத்தா கோவில் வர கலத்தான்றன்னு சொல்லி என்ன போய் தானே கொடுத்தாங்க.
அடிப்பாவி,
நான் பாட்டில் எடுக்க போனா எல்லாம் நாய் என் பின்னால ஓடியாது கடிக்கிறதுக்கு வேட்டுமா.
ஏண்டி ஓடியாருது? அடிப்பாவி,
5 மூட்டை பாட்டில் சேர்த்து வச்சுக்கிறோமா. அந்த வைக்க போற வாரம்.
ஏடி சுரேகா, 5 மூட்டை பாட்டில் சேர்த்து வச்சுக்கிறேன்னு சொல்றியே, நீ வந்ததும் ஒரே நாத்து அடிக்குது. என்னடி காரணம்?
இந்த பீர் பாட்டில் எடுக்க போயிட்டாங்க. பீர கைய வச்சோம்மா.
ஏ தண்ணினே தண்ணி இருந்தா கைவிட்டு வர வேண்டியதானே?
அங்கங்க தண்ணிக்குது. நான் கையை அலம்புறதுக்கு
ஏண்டி 10 ரூபாய் கேன் கொடுவா விக்கல?
அந்த 10 ரூபாய் வாட்டர் can கூட ஒயின் சாப்பாடு 20 ரூபாய் விற்கிறாமா.
20 ரூபாய் ஆனா ஆகட்டும், வாங்கி கழுவ வேண்டியதானே?
நான் போய் வாட்டர் can கடை துட்டு கேட்கறாமா.
அடி பாவி, நேத்து பேஞ்ச மழையில குட்டை குட்டையா தண்ணி தேங்கிருக்கு, அதுலயாவது கைவிட்டு வரலாம்ல?
என் கண்ணுக்கு தண்ணியே தெரியலம்மா.
தண்ணி கண்ணு தெரியல, கண்ணு உரிக்க வேண்டியதானே?
அங்க இருக்கிற குப்பையில துவச்சிக்கின்னு வந்துட்டுமா.
அடி பாவி,
ஒரே கம கம கமன்னு வாசனையாக்குது.
நல்ல வாசனையா இருக்கும், தலையில மூக்கில வச்சு துடிக்க.
ஒரே மல்லிப்பூ வாசனை.
ஏய் சரினே,
ஏடி ஜாக்கிரதைக்கு?
ஏமா ஜாக்கெட் தைச்சு கொடுத்த காசுல ஏமா.
ஏடி பெண்களாக பிறந்தா ஒரு அடக்கு ஒடுக்கமா ட்ரெஸ் பண்ணணும்.
ஓ உண்மைதான்.
இது என்னடி ஜாக்கெட் ஒரு பக்கம் கையும் இல்ல கொக்கி முடியல, என்னடி ஆச்சு உனக்கு?
150 ரூபாய் கொடுத்தாமா ஜாக்கெட் தைச்சு மாட்டிக்கிடியே.
யாரடி?
ஏ அரண்மனை காவலாளி கேட்கப்ப.
ஜேக்கப்பு.
ஏமா 100 ரூபாய் எடுத்து போய் கட்டிங்க சாப்பிட்டு 50 ரூபாய் எடுத்து போய் 30 சென்டிமீட்டர் எடுத்து கொடுத்தான் டைலர் கிட்ட.
கட்டிங்க சாப்பிட்டேன்.
அவன் எப்படி தைச்சான் ஏதா தைச்சான்னு தெரியலம்மா.
தெரியல.
இது எந்த பக்கம் இஷ்டு மாட்டினாலும் மாட்ட மாட்டேங்குது.
அதுக்கு ரெடி செய்ய போற ஸ்னேகா?
அதுக்கு தான் ஜேசிபி மாமனை கூப்பிட்டு வந்துக்கிறேன்.
ஏண்டி?
அவர் தும்பிக்கை மாரி வச்சில்ல, அதுல மாட்டி இஷ்டு மாட்டி விட்டுடுறாராம்.
ஆமா. அடிப்பாவி,
அவர் ஒரு மணி நேரத்துக்கு 1100 ரூபாய் கேட்கிறாருமா.
இப்படி எவ்வளவு கேப்பா?
அவர் என்னம்மா மண்ணா மணி நேரம் போறாரு.
பொண்ண விட்டு பாரு, உன்னை ஒரு நொடியில நிறைய காமிச்சிடுவாங்க.
நேரம் வாரா.
ஆமா.
சரி, வாய பாரு, எம்மாகல நண்டு விளையாட்டம்.
ஏடி சுரேகா, ஜாக்கெட் தைக்க கொடுத்த காசுல சரக்கு அடிச்சதை சொல்றியா?
ஆமா
அந்த நாத்தடிச்ச சரக்கை எப்படி தான் கொடுக்குறீங்க?
அடி குடிகார பொண்ணு, குடிகார பொண்ணு, குடிகார பொண்ணு, குடிகார பொண்ணு.
நான் குடிகார பொண்ணு தான்.
ஆமா.
நாத்த சரக்கு எப்படி குடிக்கிறீங்க நான் கேக்குறேன்.
ஆமாண்டி.
ஏம்மா, இப்ப உன் கை பேக்கில் ரெண்டு ஓல்டு மங்கு குவார்டர் பார்த்தேன், அது யாருக்கு?
ஆ. ஏய், என் தந்தைக்கு வாங்கி வச்சிருக்கேன்.
போயிது வஞ்சு பிளாக்கில் வாங்கினா 200 ரூபாய் ஆகுதுன்னு வரும்போதே வாங்கி வந்துட்டியா?
ஏன் அறிவு கெட்டவளே, என் தந்தைக்கு வாங்கி வச்சிருக்கேன்டி.
உங்க அதையே பிறகு பேசுறேன்.
ஆகட்டும்.
என்னைக்கும் குடிக்கிறவங்களை கேவலமா பேசாது.
ஏண்டி
ஏண்டி?
குடிக்கிறவங்க என்னைக்கும் குபேர சம்பத்து.
என்னடி சொல்றேன்?
குடிக்கிற ஊட்டான போய் பாருமா, குடும்பம் கல கல கலன்னு இருக்கும்.
சும்மா கல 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 கலன்னு இருக்கும்.
இருக்குமா?
குண்டா ஒரு ஊட்டான பறக்கும், அண்ணன் கூட ஒரு ஊட்டான பறக்கும்.
ஆ
அவன் பொண்டாட்டி ஒரு தெரு ஓடும், அவன் குழந்தை குட்டிங்க ஒரு தெரு ஓடும்.
ஆ ஆ
அவன் ஒரு தடி எடுத்துக்கினா அவன் ஒரு தெரு ஓடுவான்.
ஆ.
அவனும் தூங்க மாட்டான், ஊர்ல இருக்கிறவங்களையும் தூங்க விட
தூங்க விட மாட்டான்.
தூங்க விட மாட்டா.
குடிக்கிறவங்களோட என்னைக்கும் குபேர சம்பத்து.
அப்ப குடிக்காத வீடு.
அது குட்டு சோறு மாரி கிடக்கும்.
என்னடி சொல்ற?
அவன் துண்டுறது தெரியாது, அவன் தூங்குறது தெரியாது, அவன் வேலைக்கு போறது தெரியாது, அவன் வர்றது தெரியாது.
தெரியாது.
குடிக்கிறவங்கள மட்டும் கேவலமா பேசாத. குடிக்கிற வீடு என்னைக்கும் குபேர சம்பத்து, அதுல நீ பேசக்கூடாது சத்யா.
ஏன்டி அவளை பேச விட சொல்ற?
ஏண்டி அவளை பேச சொல்றேன்?
அவ கதை இப்ப சொல்ற கேளுமா.
சொல்லுடி.
ஏமா, தை மாசம் கண்ணு பொங்கல் மறுநாள் வந்தவாசி பக்கத்துல தென்னாங்கூர் நாடகம்.
தென்னாங்குற நாடகம்
வாத்தியார் என்னன்னாரு, வண்டி எப்சிக்கு போய்க்குதுப்பா, அதனால எல்லாரும் பஸ்ஸுக்கு
எப்படி போய்க்குதுப்பா?
கிரீஸ் அடிக்க போயிருக்குது.
டைமோட கிரீஸ் அடிக்க போயிருக்குது, அதனால டைமோட வந்துருங்கப்பான்னு வாத்தியார் போன் பண்ணிட்டாரு.
போன் பண்ணிட்டாரு.
என் மானா பஸ் ஏறி வந்து ஆரணி புது பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துக்கிறேன்.
உட்காந்துக்கிறேன்.
இவன் ஊரு தேவிகாபுரம் பக்கத்துல குடுமித்தாங்களு.
குடிமித்தாங்கல்
8ஆம் நம்பர் ஏ டவுன் பஸ்ல வந்து இறங்கினேன்.
இறங்கனா வச்சுட்டு சீட்டு புடி.
பேக் ஏத்தான் என்னோட வச்சுட்டு பஸ் வந்தா சீட்டு புடியே, இந்த பேக்கர் அவ எத்து வையே, நான் போய் ஏர் பின்னு வாங்கின்னு வரேன்னு சொல்லிட்டு போனான்.
கடைக்கு போயிட்டா.
ஆரணியில பூ கடையில நீட்டா இம்மா அந்த சந்துக்கு பின்னால ஒயின் ஷாப்பு.
சந்து ஒண்ணு இருக்குது, ஒயின் ஷாப்பு,
இவ போய்க்கிறா, 2 குவார்டர் வாங்கிக்கிறா, ஒரு குவார்டர் அங்கேயே குடிச்சு விட்டுக்கிறா.
குடிச்சிட்டு இருக்கிறான்.
ஒரு குவார்டர் வாங்கி போண்டாவில ஊற்றி எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
ஏ தனேனே பவுன்டா
அது போண்டாவோ பவுண்டாவோ அதுவும் கருப்பா தாங்குது, அந்த ஓல்டு மங்கும் கருப்பா தாங்குது.
பவுண்டாடி. ஆமா.
இவ அதில் கலந்து எடுத்துன்னு வந்துட்டுக்கிறா பொழுது எனக்கு என்ன தெரியும்.
ஆ ஆ ஆ.
என் பக்கத்துல வந்து உக்காந்தா.
உக்காந்தா
பஸ் கிளம்பிச்சுமா, ஆகார திருமணி தாண்டது பஸ்.
பஸ்
பஸ்ஸு.
எட்டா வாட்டர் கேனை மூடிய கேட்டு ஒரு ஒரு முழுங்கா குடிச்சுக்கின்னு வர.
குடிச்சிட்டு வர.
ஒரு 5 வயசு குழந்தை இருக்கும்.
5 வயசு குழந்தை இருக்கும்.
எனக்கு ஜூஸ் வேணும், எனக்கு ஜூஸ் வேணும், எனக்கு ஜூஸ் வேணும், எனக்கு ஜூஸ் வேணும் அடம் முடிக்குதுமா. அந்த குழந்தை.
குழந்தைங்க பட்டது அடம்பிடிக்க தானே செய்யும்.
பெத்தவங்க சொல்றாங்க, நான் கடை வரட்ட வாங்கி தரம்பா, பஸ் ஸ்டாண்ட் வரட்ட வாங்கி தரமானா கூட கேட்கல.
குழந்தை கேட்க மாட்டேங்குது.
குழந்தைக்கு இல்லாத இப்படி குடிச்சுக்கின்னு வராளே, இவளுக்கு மனசாட்சி கிடையாதா அப்படின்னு அந்த ஜூஸ் பிடிங்க அந்த குழந்தைகிட்ட கொடுத்துட்டு,
வராளு கிடையாதா?
அடிப்பாவி
குழந்தை வாங்கிச்சே மொடுக்கு மொடுக்கு மொடுக்குன்னு மொத்தம் குடிச்சு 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 கொஞ்ச நேரம் மொத்தம் குழந்தை
மொத்தத்தையும் குடிச்சு போச்சு.
குழந்தை மயக்கமாயி
மயக்கமாயி
மயக்கமாயி போச்சு.
போச்சு.
பெத்தவங்க சும்மா இருப்பாங்களா?
எப்படி சமாளிப்பாங்க?
இவனுங்க புள்ள பிடிக்கிறவனுங்க எங்க வாங்கி என்னவன் குத்து மயக்கிட்டாங்க. இட்டுக்குன்னு போய் விட்டாங்கப்பா. வந்தவாசி போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் வந்தாரு.
போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் வந்தாரு,
நீங்க மொத்தம் எத்தனை பேரா கிளம்பி வந்துக்கிறீங்கன்னு கேட்டாரு.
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 ஓ கம்பெனியில் தான் கேட்கிறாருன்னு. சார் நாங்க மொத்தம் 15 பேருக்கு சார்.
அப்படி பெருமையா சொல்லிக்கிட்டேன்.
நான் பெருமையா தான் சொன்னோமா. நீங்க 2 பேருக்கு இருக்கிறீங்களே, மிச்சம் 13 பேர் எங்கடா இருக்கிறாங்கன்னு கேட்டேன்.
கேட்டாரு.
சார் திண்டிவனம் போற ரூட்ல புது பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துக்கிறாங்க சார். ஜீப்புல உட்காரு ஆளை காட்டுனாரு. நான் ஜீப்புல உட்காந்து போனா பெட்டிக்காரு மிருதங்காரு தாளக்காரு எல்லாம் கும்பலா உட்காந்துக்கிறாங்க.
கும்பலா உட்காந்துட்டு இருக்காங்க.
சார் இவங்க தான் சார் எங்க ஆளுங்க அப்படின்னு
அப்படி பெருமையா சொல்லிக்கிட்டேன்.
அப்படி பெருமையா சொன்னேன்.
நான் பெருமையா தான் சொன்னேன். ஆட்டக்காரு மாரி சந்தேகம் வராத மாதிரி பெட்டி மிருதங்கெல்லாம் எடுத்தாந்து குழந்தைங்களை கத்துறீங்களா?
கடத்துறீங்களா?
இது வரைக்கும் எத்தனை குழந்தைங்களை கத்துக்கிறீங்க? உக்காருங்கடா மொத்த பேரு ஜீப்புல உட்கார வச்சு வந்தவாசி போலீஸ் ஸ்டேஷன்ல தந்து உட்கார வச்சுட்டாங்க.
உட்கார வச்சுட்டாங்க.
குழந்தைக்கு ஜூஸ் குத்தவன் யார் சார்?
யார்?
நான் தான் சார் கொடுத்தேன்னு
அப்பயும் பெருமையா தான் நீயே சொல்லிக்கிட்டேன்.
பெருமையா தான் சொன்னேன். நீ மட்டும் உள்ள வாப்பா, மத்தவங்களாம் இங்கேயே உக்காட்டுனார்.
ஏண்டி சுனகா, நீ உள்ள போனதையும் உன்னை நல்லா கவனிச்சிருப்பாங்களே.
அம்மா என்ன கவனிப்பு அம்மா,
ஏண்டி ஸ்னேகா, ராஜ மரியாதையோட கவனிச்சாங்களா?
என்ன ராஜ மரியாதை,
தார தப்பட்டையோட கொடுத்தாங்களா?
தார தப்டெல்லாம் எல்லாம் உள்ளவே கீது.
நல்லா வாங்கி உள்ள வச்சுட்டு வந்துக்கிறேன்.
ஏம்மா இன்ஸ்பெக்டர் லட்டி ஏத்தி என்ன முட்டிக்கு முட்டிக்கு லாடம் காட்டுறாருமா.
ஏண்டி நீ பண்ண வேலைக்கு வேற என்ன முத்தமா கொடுப்பாரு?
என்னால அடி தாங்க முடியலம்மா. இன்ஸ்பெக்டர் சொல்லி சொல்லி அடிக்கிறாரு.
சொல்லி சொல்லி அடிக்காம வேற என்னடி செய்வாரு?
ஜூஸ்ல என்னடா கலந்து கொடுத்தேன்னு கேக்குறாரு.
கேக்குறாரு.
சார் நான் ஜூஸ் தான் சார் கொடுத்தேன் அப்படின்னு. டாக்டர் ரிப்போர்ட் வராத உங்களை அனுப்ப மாட்டேன்.
அனுப்ப மாட்டேன்.
அனுப்ப மாட்டேன்.
அன்னைக்கு ராத்திரி எங்கம்மா ஆட்டம் தை போய் மாசி மாதம் மயான கொல்ல மறுநாள் வந்தவாசி பக்கத்துல தென்னாங்கூர் ஆடி கொடுத்துட்டு வந்தோம்.
ஆட்டாடணும்.
ஆடி குடிய கிடத்த குடுமித்தாங்களா? நாத்தச்ச சரக்கு எப்படி குடிக்கிறீங்க? நான் சொல்றேன், நீ தான் சரக்கு நாத்தடி கூடாதுன்னு போண்டாவில ஊத்தி குடிக்கிறியே.
ஆமாண்டி. ஏய் பவுன்டா.
பாக்குறவங்க கண்ணுக்கு ஆட்டக்கார ஜூஸ் குடிக்கிற மாதிரி தெரியுமா?
ஆமா,
ஆடாடா எங்கடி கத்துக்கின்னு வரத சித்து வையே.
எல்லாம் இங்கதான் கத்துக்கணேன்.
சத்யா நீ முன்ன மாதிரி இல்ல சத்யா, நீ ரொம்ப மும்முரமா இறங்கிட்டே.
சொல்லுமா. ஏண்டி நான் எப்பவோ ஆயிட்டேன்.
ஆயிட்டியா?
ஆமா, உனக்கு தெரியாது.
இது தெரியாத போச்சு.
பாவ எப்படி வருவாங்க?
சத்யா அம்மா
அனைவரும் ஒன்று செய்து விட்டோம். இந்த அழகான வளத்துல பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோம்.
அடுத்த வளவள போகலாம்.
என் பூவே என் தோட்டத்தில் பார்க்க பூத்தாயா, என் தோட்டத்தில் பார்க்க.
தோட்டத்துல புக்காம வேற எங்க புக்கம்?
எங்கடி போகுது?
ஆ? ஓடு சீக்கிரம்.
ஏழு சத்யா ராஜா, அந்த மலவனத்தை விட
சொல்லுடி. இந்த மலர்வனம் மிகவும் அழகாக உள்ளதுடி.
மாடுகள் துள்ளி துள்ளி ஓடுவது, மயில்கள் சோகவிற்கு ஆடுவது.
ஓடுவதும் ஆடுவதும்.
ஏண்டு ராஜா, இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது உன்னுடைய மனமாகப்பட்டது எப்படி இருக்குன்னு சொல்லி. அது மட்டும் கிடையாது, உன்னுடைய தலையின் மீது பவள வைத்த நாட்டியம் அல்லவா,
மாமா எழுந்து உட்காருங்க, எழுந்து உட்காரு, எழுந்து உட்காரு, எழுந்து உட்காருங்கம்மா.
ஆமா.
அதை நான் பார்த்து ரசிக்க வேண்டும்.
சரிடி.
ஆகட்டும்.